என் செல்ல குழந்தையே, நீ அழுது புலம்பி கேட்ட வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று உன் வராகி முடிவெடுத்து இந்த இரவில் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடும் சிறிது குழப்பத்தோடும் வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய குழப்பத்திற்கு காரணம் நீதான். என் பிள்ளை, இப்பொழுது முழிக்கின்றாய். அம்மா எதற்காக நம்மை பார்த்து குழம்புகின்றாள்? நாம் அவளிடம் என்ன கேட்டோம்? நாம் கேட்டதை கொடுத்து விட வேண்டியதுதானே. இதற்கு மேல் குழப்பமடைவதற்கு அங்கே என்ன இருக்கின்றது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அம்மாவினுடைய குழப்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கின்றது. அதை கேட்டால் நீயே சரி என்றுதான் சொல்வாய். என் குழந்தை, இன்று இரவு ஒரு விஷயத்திற்காக என்னிடத்தில் அழுகின்றாய். அம்மா என்னை வேதனைப்படுத்தியது, என்னை காயப்படுத்தியது, இதற்கு ஒரு தீர்வினை கொடுத்துவிடு அம்மா, இந்த வாழ்க்கையை என் கைகளில் கொடுத்துவிடு அம்மா என்று கேட்கின்றாய். அடுத்த நாளே ஏதாவது ஒரு பிரச்சனை அதில் சரியாகிவிட்டது என்றால் அதை கண்டுகொள்ளாமல் அடுத்தது வேறு விஷயத்திற்கு ஆசைப்பட தொடங்கி விடுகின்றாய். ஒரு விஷயத்தில் நீ நிலையாக ஆசைப்படுவதில்லை. என் தங்கமே, ஒவ்வொரு விஷயமாக உன்னுடைய மனது மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. இதைவிட இது சரி என்று பட்டால் அல்லது இதைவிட இது நமக்கு அதிகம் என்று தெரிந்தால் உடனே அதன் மீது ஆசைப்பட தொடங்கிவிடுகின்றாய். கிடைப்பது நல்லதற்கு தானே என்று நீ நினைக்கின்றாய். ஒன்றை விட ஒன்று உனக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுகின்றாய். அப்படியானால் அம்மா எது உனக்கு முக்கியம் என்று எடுத்துக்கொள்வது, என் குழந்தைக்கு எது தேவை என்று நான் புரிந்து கொள்வது? ஆனாலும் இப்பொழுது நான் உனக்கு தர வேண்டும் என்று வந்திருப்பது நீ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையைத்தான். ஏனென்றால் எத்தனை முறை மனம் மாறினாலும் நீ நிலையாக நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் நீ ஆசைப்படுகின்ற ஒரு உறவு. அந்த உறவினைத்தான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த ஆசைகளுக்கெல்லாம் அம்மா நிச்சயமாக உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். நீ ஆசைப்பட்டது எல்லாவற்றையுமே கொடுக்க முடியாவிட்டாலும் என் பிள்ளை மனதளவில் இது ஒன்று கிடைத்தால் மற்ற எல்லா கஷ்டங்களையும் நான் தாண்டி வந்து விடுவேன் என்று சொன்னதனால் இந்த ஒரு சந்தோஷத்தையாவது உனக்கு முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா, அம்மா இப்பொழுது கூட பாவம் பார்த்து ஏதோ நமக்கு தர வேண்டும் என்றல்லவா தருகின்றாள் என்று? நிச்சயமாக கிடையாது. என் தங்கமே, எல்லா விஷயமும் எப்பொழுது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அப்பொழுதுதான் கிடைக்கும். அது உனக்கானது என்று எழுதியிருக்கும் பொழுது அது எத்தனை வருடமானாலும் சரி, அது உன் கைகளில் வந்தே சேரும் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. என் பிள்ளை, இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நாளாக இருக்கின்றது. அதனால்தான் இந்த வராகியின் வாயிலிருந்து இந்த நல்ல வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நல்ல செய்திகள் சில நேரம் உன் செவிகளுக்கு வருவதற்கு தாமதங்கள் ஏற்படும். சில நேரங்களில் தீய சக்திகள் அதனை தடுத்து நிறுத்த முயற்சி செய்யும். இப்படி பல விஷயங்கள், பல துன்பங்கள் உன் வாழ்க்கையில் வந்து எல்லாவற்றையும் கடந்த பிறகுதான் இன்றும் கூட உன்னால் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்க முடிகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று நான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து வைத்திருக்கின்றேன். நீ கேட்பதும் என்னுடைய முடிவும் சரி என்றால் அம்மா அதற்காக உடனே அதை செய்து கொடுத்து விடவும் முடியாது. ஏனென்றால் இது சரியா, உன் வாழ்க்கைக்கு சரிபட்டு வருமா, இவர்களால் உனக்கு நிம்மதி கிடைக்குமா, நாளை இவர்களால் உனக்கு பிரச்சனைகள் ஏற்படுமா, இல்லை ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷம் என்று சொல்வாயா அல்லது இந்த வாழ்க்கை நரகம் என்று சொல்வாயா, இவை எல்லாவற்றையுமே நான் யோசிக்க வேண்டாமா? ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்தவர்கள் நிறைய பேர் இங்கே தனக்கு கிடைத்தது சந்தோஷம் இல்லை என்று சொல்லி புலம்புகின்றார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலை நிலவுகின்ற இந்த கலி உலகத்தில் என் தங்கமே, நான் எப்படி நீ கேட்ட உடனேயே அதை கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீ சரியில்லை என்று சொன்னவுடன் மாற்ற முடியுமா? அது ஒரு உறவு அல்லவா? அது ஒரு உயிர் அல்லவா? அதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு முன்பாக நான் எல்லாவற்றையும் தீர விசாரிக்க வேண்டாமா? நன்கு ஆராய்ந்து பார்த்த பிறகுதானே அதை உன் கைகளில் கொடுக்க முடியும். ஒருவேளை அதில் பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் மட்டுமே இடையிலேயே அந்த உறவு முறிந்து போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையை வைத்து உனக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் நீ கோபம் கொள்வாய். அதே நேரத்தில் நாளை இந்த உறவு கிடைத்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, அம்மா நீ ஒரு தெய்வம்தானே, நான் கேட்டேன் என்பதற்காக இப்படிதான் என் வாழ்க்கை இருக்கப் போகிறது என்று தெரிந்தும் கூட நீ என் கைகளில் கொடுத்து விட்டாயே, இப்பொழுது நான் படுகின்ற பாட்டை உன்னால் பார்க்க முடிகிறதா என்று அப்பொழுதும் இதே வாய்தான் இந்த வார்த்தையை என்னிடத்தில் கேட்கும். அதனால் என் குழந்தைக்கு என்றுமே நான் தருவது நல்லதற்கே என்பதனை நீ ஒரு முறை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு சரி என்று படும். நீ நினைக்கின்றாய் சில கஷ்டங்கள் நம்மை வாட்டி வதைக்கும் பொழுது தெய்வம் அதை கண்டு கொண்டிருக்கிறது என்று. என் தங்கமே, இந்த கஷ்டம் உனக்கு வந்ததனால் நீ தப்பித்து கொண்டாய். இல்லை என்றால் இதைவிட மிக பெரிய கஷ்டம் உனக்கு வந்திருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்து என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஒருவேளை இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் வராமல் இருந்து வேறொரு பிரச்சனை வந்திருந்தால் அதை நிச்சயமாக உன்னால் எதிர்கொண்டிருக்க முடியாது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அன்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருப்பாய். என் குழந்தை, எல்லாவற்றையும் தெளிவாக உணர்ந்து புரிந்துதான் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் ஒரு நாளும் நீ மறந்து விடாதே. அம்மா உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை ஒரு நாளும் நீ சந்தேகப்படாதே. தருவதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. இன்றுமே நீ கேட்ட விஷயத்தில் நீ பிடிவாதமாக நின்று கொண்டிருப்பதனால்தான் அம்மா உனக்கு அதனை தர வேண்டும் என்று நான் முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இத்தனைக்கும் பிறகு இந்த வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். இனிமேல் இதில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு நீ மட்டுமே பொறுப்பேற்று கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை எனக்கு செய்து கொடுத்து விட்டு இந்த வாழ்க்கைக்குள் நீ நுழையலாம். அம்மா ஏன் இப்படி கைவிட்டு விட்டு பேசுகிறாள் என்று உனக்கு தோன்றலாம். நான் இப்படி சொன்னால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு அக்கறை வரும். இல்லை என்றால் என்ன நடந்தாலும் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று நீ எளிதாக எடுத்துக்கொள்வாய். என் தங்கமே, உன் மனதை வேதனைப்படுத்த அம்மா வரவில்லை. மாறாக என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்ற ஒன்றை பெறுவதற்கு முன்பாக நீ அடைகின்ற போராட்டங்களை எல்லாம் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையில் நாம் நினைத்ததை நாம் அடைந்திருக்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் முதலில் வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்ததற்கான அத்தனை விதமான நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். மாறாக எளிதாக கிடைத்தது என்பதற்காக அதை நீ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் எதுவுமே இல்லாதது போல என் முன்னால் வந்து நின்றுவிடக் கூடாதல்லவா? நாளை என்னை பார்த்து கேள்வி கேட்க கூடாதல்லவா? அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லி இருக்கின்றேன். ஆசைப்பட்டு அடைந்த பிறகு அதிலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்காதே. கஷ்டமோ நஷ்டமோ அதை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதிலிருந்து நீ வெளிவர வேண்டும். உன்னோடு இருப்பவர்களை நீ வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். ஏனென்றால் எல்லா வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத வாழ்க்கை என்று எதுவும் இல்லை. அதனால் வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு நீ தயக்கம் இல்லாமல் வாழ். என் தங்கமே, எல்லாவற்றிற்குமே ஒரு எல்லை இருக்கின்றது. அம்மா சொன்னேன் என்பதற்காக கஷ்டப்பட்டு வாழ வேண்டும் என்று மட்டும் நான் சொல்லவில்லை. ஒருவேளை இது முடியாது, இந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வராது என்று அதை விட்டு விலகுகின்ற துணிவு உனக்கு வந்தாலும் தனித்து நிற்கின்ற அந்த வலிமை உனக்குள் இருக்க வேண்டும். நான் அதையும் தான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். வாழ்ந்தால் சந்தோஷமாக வாழ வேண்டும். விட்டு விலக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதில் விலகி நிற்கின்ற தைரியமும் உனக்குள் இருக்க வேண்டும். அம்மா இரண்டு விதமாகவும் உன்னை எதிர்பார்க்கின்றேன். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு நாளுமே நீ தப்பிக்க நினைக்க கூடாது. எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று வெற்றி பெற நீ முயற்சி செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ என் வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடப்பது உறுதி.
நீ எதையும் எதிர்கொண்டு வாழ பழகி விடுவாய். எந்த நேரத்திலும் துணிச்சலோடு நீ இறங்கி விடுவாய். உனக்கு தெய்வத்தின் துணை நிச்சயமாக இருக்கும். நீ உனக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் பொழுது மட்டும் என்பதையும் நீ புரிந்து கொள். தெய்வம் தவறு செய்தாலும் துணை நிற்கும் என்று தவறாக எண்ணி விடாதே. நீ செய்வதில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் தெய்வம் என்றுமே உனக்கு பாதுகாவலாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு காப்பாற்றி கொடுப்பார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த வராகியின் குழந்தைக்கு என்றுமே வாழ்க்கையில் நிம்மதி மட்டுமே நிலைத்திருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.